ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் 7வது அத்தியாயம் சுந்தோபசுந்த விருத்தாந்தம். ஹரிச்சந்திரன் அகஸ்திய முனிவரால் சொல்லப்பட்ட வேதராசியின் சரிதத்தை கேட்டு மிகவும் புலகாங்கிதமடைந்தவனாய் பின்னும் அகஸ்திய முனிவரை நோக்கி, அனைத்து தர்மங்களையும் அறிந்த ஓ முனி சிரேஷ்டரே, அந்த காவேரி மகாநதியில் ஸ்நானம் செய்யும் முறை எப்படி? எந்த காலத்தில் கமலாகரனான ஸ்ரீ ஹரியை பூஜிப்பது? அவருக்கு அர்ச்சனை செய்யும் புஷ்பம் யாது? இவைகளை அடியேனுக்கு உரைக்க வேண்டும் என்று கேட்க அகஸ்தியரும் திருவுளம் உகந்து கூறலாயினார். ராஜன், பூர்வ ஜென்மத்தில் அதிக புண்ணியம் செய்திருப்பவர்கள்தான் இந்த காவேரி மகத்துவத்தை கேட்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ புண்ணியபுருஷன் ஆகையால் இந்த துலா காவேரி மகிமையை இன்னும் சொல்லுகிறேன் கேள். புனார்ஜுனோ மகாபாக திரௌபதீம் பிராதிருபீம் சக உத்வாஹ்ய தீர்த்த தீர்த்தயார்த்தார்த்தம் பிரதிசிருத்தியா கிருதம் பிரதி. முன்பு அர்ஜுனன் தனது 4 சகோதரர்களுடன் சேர்ந்து திரௌபதியை திருமணம் செய்து கொண்டு சுகமாய் காலம் கழிக்கையில் அவன் ஒரு கால் தீர்த்த யாத்திரை போவதாய் தனது சகோதரர்களிடம் விடைபெற்று சென்றான். அவன் சில காரணங்களை முன்னிட்டு காவேரி நதிக்கரை அடைந்து வைகாசி மாதத்தில் அங்கு மௌன விரதத்துடன் ஸ்நானம் செய்து அங்கிருந்த பௌராணிகர்களிடத்தில் காவேரி மகத்துவத்தை கேட்டு அவர்களை வேண்டிய ஆடை ஆபரணாதிகளால் உபசரித்து அவ் பௌராணிகரின் ஆசீர்வாதம் பெற்று அங்கிருந்து விடைபெற்று கொண்டு கோவிலுக்கு சென்று ஸ்ரீ ரங்கநாதரை சேவித்து பின்பு துவாரகைக்கு போய் ஸ்ரீ கிருஷ்ண பகவானது தங்கையாகிய சுபத்ரையை மணந்து தன் நாட்டிற்கு சென்று துரியோதனன் முதலிய எதிரிகளை அழித்து தனது சகோதரர்களுடன் சுகமாய் வாழ்ந்தான் என்று உரைத்த முனிவரை நோக்கி அரசன், சுவாமி, அர்ஜுனன் எக்காரணத்திற்காக தீர்த்த யாத்திரை செய்தான்? கிருஷ்ணன் தங்கையாகிய சுபத்ரையை எவ்வாறு மணம் செய்து கொண்டான்? எவ்விதம் எதிரிகளை ஜெயித்தான்? இது விஷயம் எனக்கு உரைத்தருள வேண்டும் என்று கேட்க அம்முனிவர் கூறுகிறார், அரசனே, முன்பு பாஞ்சால தேசத்தரசன் புத்திரியாகிய திரௌபதியை பஞ்சபாண்டவர்கள் திருமணம் செய்து கொண்டு ஒவ்வொருவரும் அவளிடத்தில் மிக்க அன்பு உடையவர்களாய் இருக்கும் காலத்தில் ஒரு நாள் தேவரிஷியாகிய நாரத பிரம்மம் வந்து அப்பஞ்சபாண்டவர்களை தனித்தனியே அழைத்து ரகசியமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டிய நன்னெறிகளை உபதேசித்து பின் அடக்கமானவளான திரௌபதியிடம் உபதேசித்தவதாவது: மகா பதிவிரதாயாகிய திரௌபதியே, இப்புவியில் பெண்கள் தான் புருஷர்களின் நாசத்திற்கும் நரகத்திற்கும் கவலைக்கும் கலகத்திற்கும் மற்றுமுள்ள பல கெடுதிகளுக்கும் காரணகர்த்தாவாகவும் இருக்கின்றார்கள். ஸ்திரீகள் மேலுக்கு சிரிப்பும் உள்ளத்தில் வெறுப்பும் உள்ளவர்கள். அவர்கள் ஹிருதயமானது சமுத்திரம் போல் ஆழ்ந்திருக்கிறது. சுத்தம், ஆச்சாரம் முதலிய நற்செய்கைகள் கிடையாது. அவர்களுக்கு யமனுக்கும் யமனாவார்கள். அன்ன வஸ்திரங்களை கொடுத்து மிகவும் அன்பு ஆதரித்தாலும் கணவன் பால் சற்றேனும் அன்பு பாராட்ட மாட்டார்கள். தம் கணவன் ரோகிஷ்டனாகவோ ஏழையாகவோ இருப்பாயின் அவனை சிறிதும் லட்சியம் செய்யாது கண்டவாறு தூற்றுவார்கள். ஸ்திரீகளுக்கு குற்றத்திலும் நரகத்திலும் பயமில்லை. தாம் பிறந்த குலத்தையும் புகுந்த குலத்தையும் யோசித்து பார்க்க மாட்டார்கள். வெட்கம் என்பது இன்னதென்று அவர்களுக்கு தெரியாது. புருஷர்களுக்கு காமம் ஒரு மடங்கானால் ஸ்திரீகளுக்கு என் மடங்காய் இருக்கிறது. தன் கணவரிடத்தில் அதிகமாய் சந்தோஷமாய் இருந்தால் ஒருவேளை அவர்களுக்கு தங்களிடத்தில் இருக்கின்ற மதிப்பு போய்விடும் என்கின்ற பயத்தினால் அவர்களோடு இருக்க அதிகமாய் விரும்புகிறதில்லை, வலுவும் வருகிறதில்லை. சாத்விகளாய் இருந்தாலும் ஸ்ரீ ஜென்மம் எடுத்தவர்களுக்கு இங்கனம் இருப்பது சுபாவம். விசேஷமாய் கலியுகத்தில் இது சாதாரணம். கேவலம் பிரசவிகளாய் இருக்கின்ற ஸ்திரீகளுக்கு தங்கள் புருஷரிடத்தில் கொடுமை அதிகம். அப்படி இருக்க இளம் பெண்களுக்கும் விதவைகளுக்கும் புத்திரவதிகளுக்கும் கேட்க வேண்டியதென்ன? எந்த ஊரில் மலடிகள், யுவதிகள், விதவைகள் இம்மூவரும் எப்பொழுதும் இடைவிடாமல் இருந்து கொண்டிருக்கின்றனர். ஆகிலும் உலகத்தில் உன்னை போன்ற சில உத்தமிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் பரிசுத்தர்களாயும் கணவரிடத்தில் பணிவிடையில் நிரந்தர பக்தி உடையவர்களாயும் பிறந்த குலத்தையும் புகுந்த குலத்தை இரண்டையும் தனது நன்னடத்தையால் பெருமைப்படுத்தி தன் கணவன் ரோகியானாலும் வறுமை உள்ளவனானாலும் பார்வைக்கு விகாரமான வடிவுடைவாய் இருந்தாலும் மந்தனாய் இருந்தாலும் மூர்கனாய் இருந்தாலும் முன்கோபியாய் இருந்தாலும் அவனை ஸ்ரீ ஹரியாகவே நினைத்து அவன் சொல்படி நடந்து சொர்க்கலோகத்தை அடைகின்றார்கள். வாராய் திரௌபதி, இந்த நீதிகளை உபதேசிப்பதற்கு என்றே இங்கு வந்தேன். ஸ்திரீகளால் புருஷர்களுக்கு தீங்கு வருவதை பற்றி உனக்கு நான் இப்பொழுது ஓர் கதை சொல்லுகிறேன் கேள்.
முன்னொரு காலத்தில் சுந்தன் உபசுந்தன் என்று இரண்டு அசுரர்கள் இருந்தார்கள். அந்த சகோதரர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாய் இருந்ததினாலும் மிகவும் பலம் பொருந்தியவர்களாய் இருந்ததினாலும் இந்திரன் முதலான தேவர்களையும் மற்றும் பல சாதுக்களையும் பலவாறு ஹிம்சிக்க தொடங்கவே தேவர்களும் முனிவர்களும் ஒன்று சேர்ந்து பிரம்ம சபையை அடைந்து தமது குறைகளை முறையிட அவைகளை கேட்ட பிரம்மன் மனமிறங்கி அழகிய வஸ்துக்களெல்லாம் ஒவ்வொரு திலமளவு எடுத்து ஓர் பெண்ணை சிருஷ்டித்து அவளுக்கு திலோத்தமை என பெயரிட்டு அவனை கொண்டு இவ்வசுரர்களை இருவரையும் கொல்வதற்கு உபாயம் செய்து அழகில் சிறந்த திலோத்தமை என்பவளை அவ்வசுரர்களிடத்திற்கு போகும்படி அனுப்பினான். அவ்வாறே திலோத்தமையும் அழகினால் ஒளிர்பவளாயும் புன்சிரிப்புடன் வெகு அழகாய் நடந்து அந்த சுந்தன் உபசுந்தன் இருவருக்கும் தோட்டத்திற்கு வந்து மந்தார மல்லிகைகளை பறித்தும் கீதங்களை பாடிக்கொண்டு புன்னகையுடன் அன்ன நடையுடன் ஒயிலாய் அவ்விருவர்கள் முன் வரவே அவர்களின் மூத்தோனான சுந்தன் என்பவன் அவளுடைய அழகை பார்த்து மயங்கி காமவெறி கொண்டு மானம் வெட்கமில்லாமல் அருகிலிருந்த தனது தம்பி ஒரு கால் அவனை விரும்புவான் என்று நினைத்து அவன் அங்கனம் அவளை கருதாமல் இருக்கும்படிக்கும் தன் தம்பியை நோக்கி, ஓ தம்பி, இதோ உன் மதினி வருகிறாள், அவளுக்கு நீ செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய ஆயத்தமாயிரு என்று கூறான். இதை கேட்ட இளையோன் உபசுந்தரம் அவளை தான் அடைய கருதி தமையனான சுந்தனை நோக்கி, ஓ அண்ணா, இதோ உனது மருமகள் தமக்கு பணிவிடை செய்வதற்கென்று வருகின்றாள், தாம் இவளை கருதினால் தங்களுக்கு பாபத்துவம் சம்பவிக்கும் என்று சொல்லவே சுந்தரம் கோப ஆவேசம் கொண்டு, ஓ நீச்சனே, நீ தமையன் மனைவியை கைப்பற்றும் மகா பாபியாகிறாய் என்று கூற, தம்பியோ, ஓ துஷ்டா, தம்பி மனைவியை விரும்பும் சண்டாளனாகின்றாய் என்று கேட்க, தமையன் காலருத்ரனாய் போல் கோப ஆவேசம் அடைந்தவனாய் தம்பியாகி உபசுந்தனை வஜ்ராயுதம் போன்ற தன் கதையால் ஓர் அடி அடிக்கவே தம்பியாகிய உபசுந்தரம் தமையன் என்பதை எல்லளவும் எண்ணாமல் தன் கதையை மூத்தோன் மேல் பிரயோகிக்கவே அதே க்ஷணத்தில் இரு அசுரர்களும் மாண்டார்கள். இதை கண்ட திலோத்தமை தாம் வந்த காரியம் பலித்தது என்று மிகவும் சந்தோஷம் அடைந்தவளாய் சொர்க்கலோகம் சென்றாள். இவ்வாறு ஸ்திரீகள் புருஷர்களுடைய நாசத்திற்கென்றே உலகத்தில் பிறந்திருக்கின்றார்கள். ஆகையால் ஓ திரௌபதி, நீ குணத்துடன் மகா பரிசுத்தர்களாய் உனது கணவனுக்கு எப்பொழுதும் பணிவிடை செய்து கொண்டிரு.
அங்கனம் இருப்பாயேயானால் நீ உலகத்தில் நல்ல போகங்களை அனுபவிப்பது மட்டுமன்றி மறுஜன்மத்திலும் மேலான பதவியை பெறுவாய் என்று இங்கனம் நாரதர் அவளுக்கு நன்னறியை உபதேசித்து பாண்டவர் ஐவரையும் நோக்கி, ஓ தர்மபுத்திரரே, நீங்கள் ஒருவருக்கொருவர் வெகு நட்புடன் குடும்பஸ்தர்களுக்குரிய இல்லற தர்மங்களை நடத்தி சாதுக்களிடத்திலும் ஸ்ரீ ஹரியினிடத்திலும் பக்தி உடையவர்களாய் க்ஷத்ரிய முறை தவறாமல் திரௌபதியோடு கூடி வாழக்கடவீர்கள். மேலும் சகலவித தர்மங்களிலும் சிறந்தது துலா காவிரி ஸ்நானம்தான். ஆதலால் நீங்கள் உங்கள் உடல் அங்கங்களின் சக்தி குன்றாமல் இருக்கையிலேயே அந்த காவேரி என்னும் புண்ணிய நதியில் சென்று ஐப்பசி, கார்த்திகை, மாசி, சித்திரை முதலிய மாதங்களில் ஸ்நானம் செய்ய வேணும். அப்படி செய்தால் உங்களுடைய சகல பாவங்களும் விமோசனமாகும் என்று இவ்வாறு உரைத்த நாரத மகர்ஷியை தர்மபுத்திரரும் பலவாறு பூஜித்து அகமகிழ்ச்சியுடன் மீண்டும் நாரத மகாமுனிவரை நோக்கி வினவுகின்றார். சுவாமி தேவரீர், இப்பொழுது திருவாய் மலர்ந்தருளிய துலா காவேரி ஸ்நான பலனின் பெருமையை கேட்டு எனக்கு அதிக ஆனந்தமுண்டாயிற்று. ஆகிலும் காவேரியில் ஸ்நானம் செய்வதிலும் விசேஷமாய் எந்தெந்த மாதங்களில் ஸ்நானம் செய்ய வேண்டும், அப்படி ஸ்நானம் செய்யும் முறை யாது, அதற்கு தேவதை யார், இவையெல்லாம் விரிவாய் எடுத்து கூற வேண்டும் என்று பிரார்த்தித்த தர்மபுத்திரரை நோக்கி நாரத மகர்ஷியானவர் சொல்வாராயினார். கேளும் தர்மநந்தனா, காவேரியில் எவ்வித முறைகளின்றி ஸ்நானம் செய்கின்றவர்களை தனது 7 ஜன்மங்களின் பாபங்களையும் போக்கிக் கொள்ளுகின்றான். தவிர எவர்கள் அந்தகரண சுத்தியுடன் ஸ்நானம் செய்கின்றார்களோ அவர்கள் தமது கோடி குலங்களையும் மேல்நிலை அடைய செய்கின்றான். பூலோகத்திலும் சொர்க்கத்திலும் சுகங்களை விரும்புகின்ற ஒவ்வொரு பிராணியும் காவேரியில் துலா மாதத்தில் ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் ஒரு முறையாகிலும் ஸ்நானம் செய்து மல்லிகை, தாமரை மற்றும் அந்தந்த காலத்திற்குரிய புஷ்பங்களினால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜித்து பாயாச அன்னத்தை நிவேதனம் செய்ய வேண்டும். எவனொருவன் சிராவண துவாதசி அன்று பக்தியுடன் பாயாசமானது பிராமணர்களுக்கு அளித்து தானும் புசிக்கின்றானோ அவன் சக்கரவர்த்தியாவான். ஒருவன் இக்குருக்ஷேத்திரத்தில் 12 வருடம் வரையில் பரிசுத்தமாய் பிராமணர்களுக்கு போஜனம் கொடுத்தால் என்ன பலனை பெறுவானோ அதே பலனை துவாதசியில் பாயாச தானம் செய்வானாகில் சந்தேகமின்றி அடைகின்றான். புத்திரன் இல்லாத ஒரு ஸ்திரீயானவள் துவாதசியில் பகவானுக்கு நிவேதனம் செய்த பாயாசத்தை பக்தியுடன் பருகினால் அவள் நல் புத்திரனை பெற்று தீர்க்க சுமங்கலியாய் வாழ்ந்திருப்பாள். இவ்விதமே விதவை செய்வானாயின் ஞானம் உதித்து மோட்சத்தை அடைவாள். அமாவாசை, மாதப்பிறப்பு, மகாலயம், சூரிய கிரகணம் இவைகளில் சிரார்த்தம் செய்ய முடியாதவனாக இருந்தாலும் அல்லது தகுந்த பிராமணர்கள் கிடைக்காத பட்சத்திலும் சூதகம் முதலிய தடைகள் சம்பவித்த காலத்திலும் ஆம சிரார்த்தம் செய்யலாம். சூத்திரர்கள் எக்காலத்திலும் ஆமசிரார்த்தம் செய்ய வேண்டுமே தவிர அன்னரூபமாய் சிரார்த்தம் செய்யலாகாது. ஆமசிரார்த்தம் செய்வதற்கு 10 மணங்கு அல்லது 5 மணங்கு அரிசியும் தவிர 2 பணமும் அல்லது 1 பணமும் அதற்கு ஏற்பட்டிருக்கின்றது. எவனொருவன் சொர்க்கத்தை விரும்புகின்றானோ அவன் மற்ற எவ்வித தர்மங்களை புரிந்தாலும் புரியாவிட்டாலும் மகாலயம், அமாவாசை, சங்கராந்தி இந்த தினங்களில் அவசியம் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்ய சக்தி இல்லையேல் துலா மாதத்தில் துவாதசியில் 12 அல்லது 6 பிராமணர்களுக்கு பாயாசம் அளித்து அவர்களை திருப்தி செய்வித்தால் அதனால் அவன் சகல தர்மங்களின் பலனையும் பெறுகின்றான். ஒருவன் வைகாசி மாதத்தில் தயிர் சாதம் தானம் செய்வதினாலும், மாசி மாதத்தில் வஸ்திரதானம் செய்வதினாலும், கார்த்திகை மாதத்தில் குடை தானம் செய்வதுடன் ஸ்ரீ ஹரிக்கு தீபாராதனை செய்வதினாலும், தனுர்மாதம் என்னும் மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் சுவாமிக்கு பொங்கல் அமுது படைத்து பூஜிப்பதினாலும், சித்திரை மாதத்தில் பானக தானம் செய்வதினாலும் பித்ருக்கள் அதிக திருப்தி அடைகின்றார்கள். நாஸ்திகனானாலும் குஷ்டரோகியானாலும் தரித்திரனானாலும் தன் சங்கடங்கள் எல்லாம் முற்றும் விடுபடுவான். கடன் படாதவனாகவும் இருக்கின்றான். கங்கை, யமுனை, ரேவை, கௌதமி முதலிய புண்ணிய நதிகளும், சேது கங்கா சங்கமமாகும் முதலிய புண்ணிய தீர்த்தங்களும், ஹிரண்யவதி, துவாரகை, அயோத்தி, பத்ரிகாசிரமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், மதுரை, கோகர்ணம், குருக்ஷேத்திரம் முதலிய புண்ணிய கஷேத்திரங்களும் துலா காவேரியில் ஒரு தடவை ஸ்நானம் செய்வதால் உண்டாகும் பலனை கூட அளிக்க மாட்டார். ஹேராஜன், இம்மாதத்தில் நீராடி அரங்கேசனை வணங்கினவர்கள் வைபவங்களை ஸ்ரீ ஹரியே கூற வல்லவராவார். காவேரியானவள் தனது அலைகளாகின்றிய கைகளை தூக்கி, ஓ பாபிகளே, நீங்கள் நாம் மகா பாபிகளாய் இருக்கின்றோமே, நமது பாவங்கள் எல்லாம் எவ்வாறு போக்கடித்துக் கொள்ளப் போகிறோம், அநியாயமாய் நரகமென்னும் படுகொலியில் விழப்போகின்றோமே என்று சிந்தித்து பயப்படாதீர்கள். இதோ என்னுடைய பரிசுத்தமான தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்யுங்கள். நான் உங்களுடைய பாவங்களையெல்லாம் போக்கி மேல்நிலை அடைய செய்கின்றேன் என்று எப்பொழுதும் கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றான். சுருங்க சொல்லின் காவேரி நீர் மேலே பட்டவுடன் சிறு ஜந்துக்களும் முக்தி அடைகின்ற போது போல் பக்தி சிரத்தையுடன் ஸ்நானம் செய்பவர் முக்தி அடைவது ஆச்சரியமோ? தர்மபுத்திரா, இன்னும் கேட்பீராக. புராமருத்வதாதாரி கணஸ்பிருஷ்டாஜ சூகரஹ நஷ்டபாபக்ஷணேதே தேவ லோகமகாஹத. அதாவது முற்காலத்தில் ஓர் பன்றியானது தன்மேல் காவேரி நீரின் ஓர் துளி பட்ட மாத்திரத்தில் சொர்க்கமடைந்தது என்றால் இக்காவேரியின் மகிமையை அளவிடற்கரியது என்று நாரத முனிவர் சொல்ல, தர்மபுத்திரரானவர் நாரத முனிவரை பார்த்து மறுபடியும் வினவுகின்றார். சுவாமி, அந்த பன்றியானது காவேரி தீர்த்தம் மேலே படப்பெற்று எங்கனம் சொர்க்கமடைந்தது? இதனை எனக்கு விரிவாக கூற வேண்டும் என்று கேட்க நாரதரும் சொல்லத் தொடங்கினார். தர்மபூபதி, முன்பு பாஹ்லிகம் என்னும் தேசத்தில் என்றும் வேதகோஷத்தினால் நிறைந்த பகுதானியம் என்கின்ற ஓர் அக்ரஹாரம் இருந்தது. அதில் வேத சாஸ்திர இதிகாசம் முதலியவைகளில் நிகரற்றவனாயும் அவைகளை பலருக்கு ஓதி வைக்கின்றவனாயும் ஆஸ்வலாயன குலத்தில் பிறந்தவனமான பிரமசர்மா என்கின்ற ஓர் பிராமணன் இருந்தான். அவன் உழவத் தொழிலில் அதிக தேர்ச்சி பெற்றவனாய் 6000 பொண்ணுக்கும் எஜமானனாய் விட்டான். பின்னும் பிராமணர்கள் விற்கத்தகாத தயிர், பால், வஸ்திரம் முதலியவைகளை விற்று பொருட்களை சேகரித்து வந்தான். அவனோ எப்பொழுதும் பிறர் வீட்டில் போஜனம் செய்தான் அன்றி ஒரு தினமாவது தன் வீட்டில் சாப்பிடவில்லை. ஜோதிடமும் அவனுக்கு நன்றாய் தெரியும். மேலும் கிராமங்களில் பற்பல யாகங்களை செய்து வைத்தவன். இவ்வளவு யோக்கியதாய் இருந்தும் அவன் ஒரு நாளும் சந்தியாவந்தன அக்னிஹோத்திரம் முதலியவைகளை செய்ததில்லை. அவன் கையில் தர்பை, சமித்து, பவித்ரம், கூர்ச்சம் முதலியவைகளை எடுத்துக்கொண்டு எந்த ஊரில் எந்த வீட்டில் சிரார்த்தம் நடக்கும், எங்கே தனக்கு தனம் கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்று அலைந்து திரிந்தான். அவன் சிரார்த்தம் முதலிய வைதிக காரியங்களை செய்து வைக்க தெரிந்தவனாகையால் ஊரார் பலரும் அவனையே எப்பொழுதும் பிரார்த்தித்து அழைத்து வந்தார்கள். அப்படி ஊரில் எவராவது தன்னை அழைக்காவிட்டால் தானே வலுவில் அவன் வீட்டிற்கு சென்று, இன்றைய கிரியைக்கு நான் ஒருவனாய் விட்டேன், மற்ற 2 பேரை யாரை அழைத்தீர்கள் என்று வெகு சுவாதந்திரியம் பாராட்டி அவர்கள் வீட்டில் உண்பான்.
தாம் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உணர்ந்திருந்தும் தாம் செய்த குற்றத்திற்கு பிராயச்சித்தம் கூட செய்து கொள்வதில்லை. கேவலம் பொருளாசை உடையவனாய் எங்கே சிரார்த்தம் நடக்கும், யார் தட்சிணை கொடுப்பார்கள் என்று ஊரூராய் அலைந்து திரிவான். ஒரு நிமிடமேனும் தன் வீட்டில் இருக்க மாட்டான். எப்பொழுதாவது ஒரு நாள் தன் வீட்டில் சாப்பிட்டானேயானால் அப்பொழுது அவன் தன் குழந்தைகளுக்கு சரியாக சாப்பாடு போடாமல் அவர்களை கண்டவாறு ஏசி தான் மட்டும் வயிறு புடைக்க சாப்பிடுவான். அப்பேற்பட்ட பிராமணனுக்கு கௌண்டின்ய கோத்திரத்தில் பிறந்த மகா உத்தமியாகிய சுசீலை என்பவள் மனைவியாய் வாய்த்திருந்தால் அவளோ மகா பதிவிரதை. அவள் என்றும் தன் கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டும் அவன் ஊரில் இல்லாத சமயம் சிறிதளவு புசித்து வந்தும் அவன் தன்னை எத்தகைய கடும் சொற்களால் வைத்த போதிலும் தான் அவன் மீது கோபிக்காமல் பக்தி சிரத்தையுடன் இருந்ததுமன்றி அவனது சொல்லுக்கு பயந்து தானும் பொருள் சேர்க்கும் உபாயம் தேடி வந்தாள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் தன் கணவனை நோக்கி சுசீலையானவள், பிராணபதி, இந்த தேகம் குமிழி போல் நிலையற்றது. பிராணிகளுக்கு இன்றையோ நாளையோ மரணம் என்பது நிச்சயம். ஆகையால் தேகம் தளர்ச்சி அடையும் முன் தான தர்மங்களை செய்து நல்லுலகை அடையலாம். இன்றேல் கோரமான நரக வேதனை அனுபவிக்க வேண்டும். நாம் அநேக பாபங்களை செய்து சேர்த்து வைத்த பொருள்களால் நமக்கு ஏதேனும் பிரயோஜனம் உண்டோ? இவ்வளவு பெருமையும் இவ்வளவு பொருளையும் திருடரோ அல்லது அரசனோ அல்லது உறவினர்களோ கைப்பற்றி விடுவார்கள். அப்பொழுது மனதிற்கு கவலை உண்டாகுமே தவிர வேறில்லை. பாபத்திற்கு காரணமான பிறருடைய உணவை ஏன் புசிக்க வேண்டும்? மேலும் தன் கணவனுக்கு மாறாக நடக்கின்ற ஸ்திரீயானவள் பிக்ஷையெடுத்து உண்ணாத சந்நியாசி, பிராமண பக்தி இல்லாத அரசன், அக்னிஹோத்திரம் இல்லாத குடும்பஸ்தன் ஆகிய இந்நால்வரும் நசித்து போவார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றனவே. ஆகையால் தாங்கள் இனிமேலாவது ஔபாசனம், அக்னிஹோத்திரம் முதலிய நித்தியகர்ம அனுஷ்டானங்களை செய்து கொண்டு பிறர் உணவை உண்ணாமல் நம் வீட்டிலேயே எப்பொழுதும் புசித்துக் கொண்டிருக்க வேண்டியதும் தவிர நீங்கள் நம் குழந்தைகள் மேல் அன்பு பாராட்டாமல் வீட்டில் வந்தபோதெல்லாம் அவர்களை ஏசிக் கொண்டிருப்பதனால் அக்குழந்தைகள் தகப்பன் அற்றவன் போல் இருக்கின்றார்கள். தவிர நீங்கள் எப்பொழுதும் தேசம் தேசமாய் அலைந்து கொண்டிருப்பதனால் நான் சுமங்கலியாய் இருந்தும் அமங்கலி போல் இல்லற சுகமற்றவளாய் இருக்கின்றேன். குடும்பஸ்த தர்மம்தான் எல்லா தர்மங்களையும் விட சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. உமது மனைவியாகிய நான் எதுவரையில் தங்களுக்கு அனுகூலையாய் இருக்கின்றேனோ அதுவரையில் தான் உனது வீட்டில் லக்ஷ்மி வசிப்பாள். நான் அனுகூலம் அற்றவளாய் இருந்தால் லக்ஷ்மியானவள் தங்களை விட்டு பிரிந்து விடுவாள். இப்பொழுது நம் குழந்தைகளோ வேத சாஸ்திரங்களை ஓதாமல் ஆச்சாரமற்றவர்களாய் சுற்றித் திரிகின்றார்கள். அவர்களை திருத்தி சன்மார்க்கத்தில் நடக்கும்படி செய்ய வேண்டாமா? தவிர இந்த வீடும் புத்திரரும் மனைவியும் நம் செல்வமும் நீரும் இறந்தவுடன் உம்முடன் கூடவே வரமாட்டார். தர்மம் ஒன்றுதான் உம்முடன் கூட வரும் சிநேகிதனாகும். ஆகையால் தர்மமே சிறந்தது என்று எண்ணி மற்ற விஷயத்தில் பற்றற்று இருக்க வேண்டும். எங்கனம் யாத்திரை செல்பவன் தங்கள் வீட்டை விட்டு புறப்படும் பொழுது கட்டமது கட்டிக்கொண்டு செல்கின்றார்களோ அவ்வாறே நீர் பரலோக யாத்திரைக்கு வேண்டிய கட்டமதாகிய புண்ணியம் சம்பாதிக்க வேண்டும். யமலோக யாத்திரை செய்யும் போது கட்டமுது என்ற புண்ணியம் அவசியமாதலால் நீர் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். துலா மாதத்தில் காவேரி ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்14 உலகத்திலும் உள்ள 66 கோடி தீர்த்தங்களும் அனந்தனுடைய கட்டளையால் துலா காவேரியில் வந்து சேருகின்றன. விசேஷமாய் கர்மபூமியாகி இந்த பாரத வருஷத்தில் இருப்பவர்களுக்கு காவேரி ஸ்நானம்தான் சகல நன்மைகளையும் கொடுக்கும். ஆகையால் தாங்கள் அதில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று இங்கனம் சொல்லி பின்னம் சொல்லுகின்றால். ஆக்னேய புராணத்தில் துலாக்காரு மகத்துவத்தில் 7வது அத்தியாயம் நிறைவேற்று. ஹரிவோம் தத்சத்.